ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 15/4/2024 திங்கட்கிழமை, சித்திரை 2 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி.
தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு ஏற்படும். வியாபார இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். பணி சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி ஆதாயம் உண்டாகும். பரணி சிந்தனைகள் மேம்படும். கிருத்திகை கவனம் வேண்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். சிந்தனைகளின் தெளிவு ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். நலம் உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை கவலைகள் குறையும். ரோகிணி பொறுமை வேண்டும். மிருகசிரீட்சம் திறமைகள் வெளிப்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். அணுகுமுறையில் மாற்றம் ஏற்படும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பொறுமையை காக்க வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. மிருகசிரீட்சம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை மாற்றமான நாள். புனர்பூசம் அனுபவம் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். புதிய நண்பர்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ப வாய்ப்புகள் கிடைக்கும். சுப காரிய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். திடீர் வரவுகள் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். புனர்பூசம் தன்னம்பிக்கை பிறக்கும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் அமைதி கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.
புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் ஏற்படும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். மகம் லாபம் உண்டாகும். பூரம் ஆதாயம் ஏற்படும். உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு உறவுகளின் வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். பணியில் கவனம் வேண்டும். சிக்கனமான செயல்பாட்டால் சில நெருக்கடிகளை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தில் சற்று மந்தநிலை உண்டாகும். கலைநுட்பமான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் ஈடேறும். அமைதியான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள். உத்திரம் ஆதரவான நாள். ஹஸ்தம் ஆர்வம் ஏற்படும். சித்திரை பயணங்கள் ஈடேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் அமையும். வாகன மாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மூத்த சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்ப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை முன்னேற்றம் உண்டாகும். சுவாதி முயற்சிகள் கைகூடும். விசாகம் அனுசரித்து செல்லவும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சேவை துறைகளில் இருப்போருக்கு மேன்மை ஏற்படும். சுப காரியங்களை முன்னின்று செய்வீர்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். முயற்சிகளால் புதிய பாதைகள் புலப்படும். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அனுபவம் ஏற்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் மாற்றங்கள் உண்டாகும். அனுஷம் மேன்மை ஏற்படும். கேட்டை மதிப்பு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இடுபறியான வரவுகளை பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். வர்த்தக திறமை அதிகரிக்கும். அரசு பணிகளில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் சிந்தித்து செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். முன்னேற்றம் அடைந்தவர்களின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். அச்சம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் திறமை அதிகரிக்கும். பூராடம் சிந்தித்து செயல்படவும். உத்ராடம் ஆர்வம் பிறக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் விவேகம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து முடிவெடுக்கவும். எதிலும் ஆர்வமின்மையான சூழல்கள் ஏற்படும். கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உறுதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்ராடம் விவேகம் வேண்டும். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் மாற்றம் பிறக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் சில இழப்புகளை தவிர்க்கலாம். தேவையற்ற பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சக ஊழியர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அவிட்டம் அனுகூலம் உண்டாகும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி புரிதல்கள் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களின் உதவியால் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். முன்னேற்றமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. பூரட்டாதி அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி முன்னேற்றம் ஏற்படும். ரேவதி மகிழ்ச்சியான நாள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.